இன்னைக்கு நம்ம என்ன திருக்குறள் பார்க்க போறோம்னா, அது ஊக்கமுடைமை அப்படின்ற அதிகாரத்தில் ஒரு திருக்குறள் பார்க்க போறோம். அதாவது பரியது கூர் கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலித்தா குறின். இந்த திருக்குறளோட பொருள் என்ன தெரியுமா? யானை பார்க்கறதுக்கு உருவத்தில் பெருசாக இருக்குங்க, அதற்கு தந்தங்கள்லாம் இருக்கும். சில பேர் யானையை பார்த்தா பயப்படக்கூட செய்வாங்க, இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அந்த யானையவே இந்த புலி என்ன பண்ணுமா, புலி பார்க்குறதுக்கு யானையை கம்பேர் பண்ணும்போது சிறுசாக தான் இருக்கும். அவ்வளோ பெரிய யானையை இந்த புலி அதோட ஊக்கத்தினால அதோட தைரியத்தினால தாக்க போகும்போது இந்த யானை அந்த புலியை பார்த்து அஞ்சுமாங்க, பயப்படுமாங்க. யானையை கம்பேர் பண்ணும்போது புலி வந்து சின்னதாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் தன்னோட ஊக்கத்தினால யானையை தாக்க நினைக்கிறதில்ல, தன்னோட தைரியத்தினால. அதுதாங்க புலியோட வெற்றியின் ரகசியம். அதே மாதிரி தான் நம்மளும் எதுக்கும் அஞ்சக்கூடாதுங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அஞ்சாமல் நம்ம துணிஞ்சு செயல்பட்டோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.